போச்சா கேகேஆருக்கு இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அம்பேல். சிஎஸ்கேவின் புதிய ஆல்ரவுண்டர் செய்த சம்பவம். அதாவது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனில் அதிக சம்பளம் வாங்கும் வீரர்களின் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் ஐயர் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். வெங்கடேஷ் ஐயர் கொல்கத்தா அணியால் இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனார். வெங்கடேஷ் ஐயருக்கு இவ்வளவு சம்பளம் தேவையா என்றும் பலர் விமர்சித்து வந்த நிலையில் அதற்கு ஏற்றாற்போல் அவர் சையது முஸ்தாக் அலி கிரிக்கெட் தொடரில் தடுமாறியது ஷாருக் கான் அணி நிர்வாகத்தை வேதனையடைய செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அனுபவ வீரர் தீபக் ஹூடாவை ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு ஏலையில் எடுத்தது. சிஎஸ்கே அணியில் நல்ல பேட்ஸ்மேன்கள் நடுவரிசையில் இல்லை என்று ரசிகர்கள் விமர்சித்து வந்த நிலையில் தீபக் ஹூடா சையது முஸ்தாக் அலி போட்டியில் பட்டையை கிளப்பினார். அது மட்டுமில்லாமல் தற்போது பந்து வீச்சிலும் அவர் கலக்கியிருக்கிறார். ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச அணிக்கு இடையேயான ஆட்டத்தில் கேகேஆர் அணியால் இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயர் பதினாலு பந்துகளில் பதினாறு ரன்கள் மட்டுமே எடுத்தார். அவர் சிஎஸ்கே ஆல்ரவுண்டர் தீபக் ஹூடா பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். அது மட்டும் இல்லாமல் இருபது பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் சேர்த்தார். இதில் இரண்டு பவுண்டரி, இரண்டு சிக்சர்கள் அடங்கும். பந்துவீச்சில் மொத்தமாக இரண்டு ஓவர்கள் வீசி ஒரு விக்கெட்டை வீழ்த்தி பதினான்கு ரன்கள் விட்டுக் கொடுத்தார். தீபக் ஹூடா இதேபோல் ஒரு செயல்பாட்டை வெளிப்படுத்தினாலே அது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சிஎஸ்கே அணியில் இருந்து தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சென்றுள்ள வேகப்பந்து வீச்சாளர் தீபக் சாகர் நான்கு ஓவர்கள் வீசி ஒரு விக்கெட்டை மட்டுமே விட்டுக் கொடுத்து இருபத்தொன்பது ரன்கள் சேர்த்தார்.